வணக்கம். Bakkiyam creation சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ஒரு 3 ப்ளவுஸ் தச்சிருக்கோம். அந்த 3 ப்ளவுஸுமே வந்து ரெண்டு வந்து லைனிங் ப்ளவுஸு, ஒன்று வந்து சாதா ப்ளவுஸ். அதுக்கும் நம்ம டிசைன் வச்சு தச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம லைனிங் ப்ளவுஸ் தான் இது. லைனிங் ப்ளவுஸில் பாருங்கள், நல்லா லைனிங் கொடுத்து தச்சு பெரட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் கழுத்து வந்து ஸ்டார் நெக் வச்சு தச்சிருக்கோம். ஸ்டார் நெக் வச்சுட்டு கை பாருங்கள், கையும் அதே மாதிரி டிசைன் கை வச்சு பைப்பிங் கொடுத்து அதே லேஸ் வச்சு நல்லா பக்காவாக தைச்சிருக்கோம் பாருங்கள். இது தைச்சிட்டு ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு வச்சுருக்கோம். நாட்டு வந்து நம்ம கடையில் இருக்க நாட்டையே கட் பண்ணி வச்சு தைச்சிட்டு, புடவை வந்து கோல்டு கலர் இருக்குது, அதனால தான் கோல்டு கலர் கலந்த லேஸும் வச்சு நம்ம தைச்சிருக்கோம். சும்மா சின்னதாக ஒரு அந்த குஞ்சத்துக்கு பதிலாக நம்ம துணியிலே தைச்சிக்கிட்டோம். அது மாதிரி தைச்சிருக்கோம் பாருங்கள். புடவைக்கு அந்த புடவை போடும்போது அந்த புடவைக்கான ஜாக்கெட் வந்து சூப்பராக நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இது மாதிரி நம்மளுக்கு வந்து பெண்களுக்கு ஒரு தொழில் கையில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் இன்னொரு ப்ளவுஸ் பார்ப்போம். இதை வந்து நம்ம மடிச்சிருவோம். பார்த்திங்கன்னா இதுவும் லைனிங் ப்ளவுஸ் தான். லைனிங் ப்ளவுஸ் வந்து கை வந்து புடவையில் வந்து இந்த பார்டர் இருக்குது, அதனால் கைக்கும் இந்த பார்டரை வச்சு இந்த லேஸ் வச்சு தைச்சிக்கிட்டோம். அப்புறம் லைனிங் கொடுத்து தச்சு பிசுறு தெரியாமல் பெரட்டி தைச்சிக்கிட்டோம். அது மாதிரி தைக்கும்போது நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். பிசுறு தெரியாமல் பெரட்டி தைக்கிறது ரொம்பவே நல்லது. அதனால தான் அது மாதிரி தைச்சிக்கிட்டோம். அப்புறம் கழுத்து வந்து ஸ்டார் நெக்கு பாருங்கள், ஸ்டார் வந்து நல்லா தச்சு அப்படியே வி மாடலுக்கு வந்து அழகாக தைச்சிருக்கோம். அப்புறம் நாட்டு வந்து மிஷினில் நம்ம ரெடிமேட் நாட்டாகவே வச்சு தைச்சிக்கிட்டு இந்த துணியிலே கொஞ்சோண்டு துணி எடுத்து நம்ம அந்த குஞ்சம் வச்சுருக்கோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு இந்த குஞ்சமும் துணியில் சும்மா சிம்பிளாக தான் கேட்டாங்க. நம்ம அதிகமாக ரொம்ப இதெல்லாம் தைக்க வேண்டாம், சிம்பிளாகவே தைச்சி கொடுங்கன்னாங்க. அதனால் அது மாதிரியே தைச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு பின் பக்கத்தை பார்த்துட்டோம். இப்போ அது மாதிரி முன் பக்கத்தையும் நம்ம எப்படி தைச்சிருக்கோம், கப் சைஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு பிரட்டி காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா பின் பக்கத்தை பார்த்தாச்சு. இப்போ முன் பக்கத்துக்கு வந்து இந்த பட்டி கிராஸ் பட்டியெல்லாம் நம்ம அதிலே தைச்சிக்கிட்டோம். இந்த துணி வந்து கொஞ்சம் நொழு நொழுன்னு தான் இருக்கும், ஏன்னா பட்டு கிளாத் மாதிரி. அதை நம்ம கரெக்ட் பண்ணி தைக்கணும். அப்புறம் நான் எப்போதும் போல் பாருங்க, இப்போ வந்து இதில் என்னென்னா நான் எப்பயுமே மிஷினில் வந்து தச்சு விட்ருவேன். இப்போ இது வந்து நம்ம ஐவுக்கு கட்டிட்டு நம்ம இந்த காஜா எடுத்திருக்கோம் பாருங்கள். நல்லா ஜடப்பின்னல் மாதிரி அழகாக காஜா எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம இது மாட்டும் போது அப்படியே இழுத்து இழுத்துக்கிட்டு உறிஞ்சிக்கிட்டே வருதுன்னு அந்த பாப்பா சொன்னாங்க. இது கரெக்டான அளவுக்கானது போட்டிருக்கோம். அப்படி கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா இந்த பக்கம் ஒன்று ஒரு காஜா கட்டி விட்ருக்கேன், அதில் இழுத்து மாட்டிக்கட்டுன்ட்டு. அப்புறம் கழுத்தில் வந்து ஒரு சைடு வந்து இப்போ நம்மளுக்கு புடவை மறைச்சிக்கும், அதுக்காக ஒரு சைடு ரெண்டு தையலை போட்டு விட்டாச்சு, ஒரு சைடு லேஸ் வச்சாச்சு. ரொம்பவே சூப்பராக நம்மளுக்கு நம்ம ஜாக்கெட் வந்து தைச்சாச்சு. இப்போ இன்னொரு சட்டையிலையும் நம்மளுக்கு முன்பக்க அளவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஜாக்கெட்லேயும் முன்பக்க அளவும் நம்ம தைச்சிருக்கோம். இந்த கப் சைஸ் பாருங்கள், அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, எனக்கு கப் சைஸ் மட்டும் கரெக்டாக அமைய மாட்டேங்குது, கரெக்டாக தைச்சி கொடுங்கம்பாங்க. அது மாதிரி கப் சைஸையும் கரெக்ட் பண்ணி தைச்சாச்சு, துல்லியமாக அளவுகள் எடுத்து தைச்சாச்சு. அப்புறம் கழுத்து பக்கம் வந்து இந்த ஒரு பக்கம் லேஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், ஒரு பக்கம் லேஸ் வச்சாச்சு. இதில் வந்து நம்ம தச்சு விட்ற மாதிரி ஐடியா பண்ணியிருந்தேன். அப்புறம் அதுக்கு இதுக்கும் காஜா தான் வேணும்ட்டாங்க, வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். காஜாவே எடுத்தாச்சு. நல்லா பின்னல் பின்னலாக நல்லா ஜடை பின்னுற மாதிரி காஜா எடுத்து பக்கத்தில் ஒரு கயிறு கட்டியாச்சு. அது மாதிரி கை வந்து இதில் கொஞ்சம் டிசைனாக கேட்டாங்க. கை வந்து பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் கேட்டாங்க. அதுக்காக இது மாதிரி டிசைனில் தச்சு அப்படியே லேஸ் வச்சு கொட்டியாச்சு. இப்போ இந்த ஜாக்கெட்டும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சிகப்பு கலர் ஜாக்கெட் வந்து பார்ப்போம். இது வந்து சாதா ப்ளவுஸ் தான். இது வந்து கோவிலில் கொடுத்த ப்ளவுஸு, இதை தச்சு போடணுன்ட்டு தச்ச கொடுத்தாங்க. அப்போ வந்து பேக் சைடு கழுத்து கொஞ்சம் அப்போ பெருசாக தச்சு கேட்டாங்களேன்னு வெட்டி தச்சு கொடுத்துட்டேன். அப்புறம் என்ன செஞ்சாங்க, எனக்கு இந்த பெருசு மறைச்சி நீங்களே தச்சு கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்காக கைக்கும் லேஸ் வச்சாச்சு, தச்ச ப்ளவுஸில் கழுத்துக்கும் இந்த லேஸ் வச்சாச்சு. அப்புறம் கழுத்து ரொம்ப இறக்கமாக இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கான ஒரு ஐடியா என்ன பண்ணோம், நம்ம இந்த கிளாத் கொஞ்சம் இந்த ரெட் கலர் கிளாத்துலேயே விட்ட ஒரு 2.5 இன்ச்சுக்கு வெட்டி அப்படியே நம்ம சம்சா மாடலுக்கு மடித்து மடித்து தச்சுக்கிட்டோம். தச்சுட்டு மேலே வச்சு தச்சாச்சு. அது எப்படி தச்சிருக்கோம் பின்பக்கம்லாம்.